அதாவது தனுசு ராசியில் பிறந்தவர்கள் எந்த வாழ்வையும் சாதாரணமாக பார்க்க மாட்டார்கள். அவர்கள் மனசு எப்போதும் உயரங்களை மட்டுமே நோக்கும். அவர்களுக்கு உடம்பில் இருக்கும் ஒவ்வொரு துளியும் ஒரு பயணத்திற்காகவே உருவாக்கப்பட்டது போல இருக்கும். அது உலகை பார்க்கும் பயணமா, வாழ்க்கையை புரிந்து கொள்ளும் பயணமா, இல்லையென்றால் தாங்களே தங்களை வெல்லும் மனப்பயணமா என்பது சூழ்நிலை பொறுத்து மாறும். மேலும் இந்த ராசிக்காரர்கள் நடக்கும் போதுதான் கூட அவர்கள் அடுத்த இலக்கு என்ன என்று மூளை முளையாக யோசிக்காத விரைந்து செல்லும். இது அவர்களின் இயல்பு. அவர்கள் எவ்வளவு விழுந்தாலும் சிரித்தபடியே எழுந்து வருவார்கள். எவ்வளவு தள்ளாட்டம் அடித்தாலும் தங்கள் சிந்தனையில் ஒரு நம்பிக்கை நெருப்பு அறிந்து கொண்டே இருக்கும். அதுவே இவர்களை கூட்டத்திலிருந்து தனியாக தெளிவாக காட்டும் தனிச்சிறப்பு. எதிர்ப்புகள், தடைகள், குறைகள் ஆகியவை இவர்களை ஒரு நிமிடத்திற்கு கூட நிறுத்த முடியாது. அவர்கள் எப்போதும் முன்னேறவே விரும்புகிறவர்கள். தனுசு ராசிக்காரர்கள் வாழ்வியின் எந்த துறையிலும் சுதந்திரம் என்ற சொல்லை தங்கள் ஆத்மாவாகவே எடுத்துக்கொள்வார்கள். யாராலும் இவர்களை ஒரு சின்ன பாக்ஸில் கூட அடக்க முடியாது. யாராவது அவர்கள் விருப்பத்தை கட்டிப்பிடிக்க முயற்சித்தால் உடனே அந்த நெருக்கடியிலிருந்து தப்பிக்கவே அவர்கள் முழு ஆற்றலோடும் நிலை குலைந்து விடுவார்கள். இவர்களுக்கு வானம் வரையறை இல்லை. காரணம், இவர்களின் மனம் தாங்கி நிற்க முடியாத அளவிற்கு விரிந்தது. மலைகள் கூட இவர்களின் மனசின் ஒடுங்காத விசாலத்தை மறைக்க முடியாது. ஒரு நாளில் என்ன நடந்தாலும், ஒரு உறவிலோ வேலையிலோ என்ன தடை வந்தாலும் மனதை அடக்கிக் கொள்ளுங்கள் என்று யாராவது சொல்லினால் அது இவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனை போல இருக்கும். அவர்கள் சுதந்திர சிந்திக்க வேண்டும், சுதந்திரமாக நேசிக்க வேண்டும், சுதந்திரமாக பேச வேண்டும். இந்த சுதந்திரமே இவர்களை உயிரோட்டத்தோடு வைத்திருக்கும் மூச்சுக்காற்று. மேலும் இவர்கள் எப்போதும் சிரிப்போடு இருப்பாங்கன்னு தோணும். ஜாலி ஆளுங்க, லைட்டாக எடுத்து குறைக்கிறவன்னு பல சொல்லுவாங்க. ஆனால் அந்த ம வெளிப்புறம் ஒரு முகமூடி மாதிரி. உள்ளுக்குள் இவர்களுக்குள் கொப்புளிக்கும் உணர்ச்சிகள் மிக ஆழமானவை. அவர்கள் பாசத்தை காட்டும் போது அது கூட மிக நெருப்பாய் இருக்கும். கோபத்தை காட்டும் போது அது கூட சூறாவளி அளவுக்கு இருக்கும். நம்பிக்கைகளை கொடுத்தால் அதற்கு பதிலாக வாழ்க்கையை தந்து விடுவார்கள். ஆனால் இவர்கள் மிக நெருக்கமானவர்களைத்தான் இந்த உண்மையான உள்ளத்தை திறந்து காட்டுவார்கள். எல்லோருக்கும் காட்ட மாட்டார்கள். அவர்களின் வேடிக்கையான பேச்சுகளின் பின்னால் சில சமயங்களில் அவர்களுக்கே புரியாத தனிமை இருக்கும். ஆனால் அதை வெளியில் காட்டுவதில்லை. ஏனென்றால் மற்றவர்களுக்கு சிரிப்பை தரும் தகுதி தன்னிடம் இருக்கிறது என்ற நம்பிக்கை இவர்களை எப்போதும் உயரமாக வைத்திருக்கும். இவர்கள் வெற்றி வேண்டும் என்று கத்தினாலும் அதை தேடி ஓட மாட்டார்கள். இதுவரைக்கும் எந்த தனுசு ராசிக்காரரை பார்த்தாலும் அவர்களின் நேர்மையான உழைப்பையும் தன்னம்பிக்கையும் பின்தொடர்ந்து வந்தவைகள்தான் இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பை யாராலும் தடுக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் செய்யும் முயற்சி நேர்மையானது. அவர்கள் நம்பிக்கை அழிவதில்லை. அவர்கள் முயற்சி சோர்வதில்லை. ஒருவேளை ஆரம்பிச்சிருந்தா அதை முழுமைக்கு கொண்டு செல்வதற்கு அவர்களுடைய உள்ளார்ந்த சக்தி போதும். இவர்களின் நேர்மையான மனசு, சுறுசுறுப்பு, உற்சாகம், தன்னம்பிக்கை இந்த நான்கு விஷயங்களே இவர்களை எல்லா துறைகளிலும் பொன்னானவர்கள் போல மாற்றுகிறது. தனுசு ராசிக்காரர்கள் அன்பை சாதாரணமாக உணர்ச்சியாக பார்க்க மாட்டார்கள். அது அவர்களுக்கு பரிசுத்தமான பிணைப்பு. அவர்கள் ஒரு உறவில் இருந்தால் முழு இதயத்தோடும் இருப்பார்கள். ஆனால் அன்பு கட்டுப்பாட்டில் மாறினால் அவர்கள் தங்கள் அங்கே தங்கி விடமாட்டார்கள். அவர்களுக்கு சத்தியம் மிகவும் முக்கியம். பொய்யை அவர்கள் தாங்க மாட்டார்கள். உறவுகளை உண்மையோடு கட்டுகிறவர்கள்தான் இவர்களுடைய வாழ்க்கையில் இறுதி வரை நிற்பார்கள். இவர்கள் ஒருவரை நேசித்து விட்டால் அது ஒளியைப் போல பரவிக்கொண்டே இருக்கும். அவர்களின் பாசம் தன்னெழுச்சியாக வரும், கணக்கிட்டு வரும் பாசமல்ல. அதனாலே இவர்களின் காதல் வாழ்க்கையில் உண்மையான ஒரு பிரகாசம் எப்போதும் இருக்கும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணம் சம்பாதிக்க முடியாதவர்கள் இல்லை. உண்மையில் அவர்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு துறைகளையும் பிடித்து கொண்டு முயற்சி செய்தால் பணம் அவர்களை துரத்தி வந்து சேரும். அவர்களிடம் உள்ளது ஒரு மிகப்பெரிய அரிய திறமை, சூழ்நிலை நெருக்கடிகளை வாய்ப்புகளாக மாற்றும் திறன். பிறர் பயப்படும் இடத்திலேயே இவர் துள்ளி குதித்து ஒரு பாதையை உருவாக்குவார்கள். அதனால்தான் இவர்களில் பணப்புழக்கம் பல நேரங்களில் எதிர்பாராத முறையில் அதிகரிக்கும். ஆனால் இவர்களுக்கு ஒரு சிறிய குறை, பணம் சம்பாதிப்பதில் கஷ்டப்படுவதே இல்லை. ஆனால் அதை பிடித்து வைத்திருக்க சிறிது சிரமப்படுவார்கள். ஏனென்றால் இவர்களின் மனம் எப்போதும் நடைபெறும் அனுபவங்களே செல்வம் என்று சொல்வதால் அவர்கள் சம்பாதிப்பதை அவர்களே, அவர்களுடைய குடும்பத்தினரே, இல்லை என்றால் சுற்றியுள்ள நண்பர்களே அனுபவிக்கும்படி செலவழித்து விடுவார்கள். இவர்கள் உட்கார்ந்து சேமிப்பதை விட சுற்றி பார்த்து வாழ்க்கையை அனுபவிக்க விரும்புவார்கள். ஆனாலும் வாழ்க்கை ஒரு கட்டத்தில் இவர்களுக்கு நிதானமாக வளர்த்து பிடிக்க வேண்டியது செல்வம் என்று உணர்த்தும். அப்போது இவர்களின் பணநிலை மெல்லே மேலே சென்று நிச்சயமான செழிப்பாக மாறும். அதிலும் முக்கியமாக தனுசு ராசிக்காரர்கள் வெளி உலகில் எத்தனை சுதந்திரமாக வாழ்ந்தாலும் உள்ளுக்குள் அவர்கள் குடும்பத்தை மிக ஆழமாக நேசிப்பவர்கள். ஆனால் இந்த பாசத்தை அவர்கள் பெரிய சொற்களால் வெளிப்படுத்த மாட்டார்கள். அவர்கள் செயலில் காட்டுவார்கள். அவர்கள் வீட்டில் இருந்தாலும் வேலைக்கு சென்றாலும் மனதில் எப்போதும் குடும்பத்தை பற்றிய கவலை இருக்கும். குழந்தைகள் அவர்களின் உயிர். வாழ்க்கை முழுவதும் வேலை பார்த்தாலும் ஒரு நிமிடம் குழந்தைகள் அருகில் வந்து பேசினால் உலகமே நிம்மதியாகிவிடும். துணைவியுடன் அவர்களின் பிணைப்பு மிக நேர்மையானது. அவர்கள் ஒருவரை முழுமையாக நேசித்துவிட்டால் அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் தவறாத பாசமும் பாதுகாப்பும் உறுதி. ஆனால் இவர்களுக்கு ஃபேமிலியின் நிம்மதி தேவைப்படும். Unnecessary drama, control, force இதெல்லாம் இவர்களின் வாழ்க்கையில் இருந்தால் அவர்கள் அங்கிருந்து சில காலம் தள்ளி நின்று அமைதி தேடுவார்கள். ஆனால் அதற்குள் இருந்த பாசம் குறையாது. திரும்பி வந்து குடும்பத்தை மேலும் நம்பிக்கையோடும் பாசத்தோடும் காத்து நிற்பார்கள். அதே போல தனுசு ராசிக்காரர்கள் ஒரே இடத்தில் உட்கார்ந்து வேலை செய்வது இவர்களின் இயல்பு அல்ல. அவர்கள் படைப்பாற்றல் கொண்டவர்கள், புதிதாக சிந்திப்பவர்கள், புதுமை கொண்டு வருபவர்கள். இவர்களின் மூளை எப்போதும் அடுத்தபடிய சிந்தனைக்காக வேலை செய்யும். அதனால்தான் அவர்கள் தொழில்நிலையில் சாதிக்கும் துறைகள் பெரும்பாலும் கல்வி, அறிவியல், படைப்புத் துறைகள், ஆராய்ச்சி, சட்டம், ஊடகம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட துறைகள், பயணம் தொடர்பான வேலைகள். இந்த துறைகள் இவர்களுக்கு மிகவும் பொருத்தமானவை. அவர்கள் வேலை செய்யும் போது கட்டளையிடுபவர்கள் பிடிக்காது. அவர்கள் செய்ய வேண்டியது என்ன என்று சொல்லிவிட்டால் அதை புரிந்து கொண்டு மிக உயர்ந்த முறையில் செய்து முடித்து விடுவார்கள்.
சில சமயம் அவர்கள் ஒரே வேலைக்கு தாங்காமல் மாறி செல்லலாம். ஆனால் அது அவர்களுடைய மனதின் வளர்ச்சிக்காகவே. இந்த மாற்றங்கள் அவர்களுக்கு மேலும் நல்ல வாய்ப்புகளையே தரும். தனுசு ராசிக்காரர்களின் உடல் தன்மை மிக சக்தியுடன் இருக்கும். அவர்கள் இயல்பாகவே சுறுசுறுப்பு நிறைந்தவர்கள். நடக்கும் போதும் பேசும் போதும் உற்சாகம் தெரியும். உடல் சக்தி அதிகமாக இருக்கும் காரணத்தால் சோர்வு அவர்களை எளிதில் பிடிக்காது. அவர்களின் மனம் அது விசாலம், பெரிய வானத்தைப் போல. சில சமயம் அவர்களுடைய மனம் மனிதர்களுக்கு புரியாத அளவிற்கு ஆழமாக இருக்கும். சில சமயம் குழந்தையைப் போல எளிமையாகவும் இருக்கும். அவர்கள் கோபப்படும் போது விலகி அமைதியாக்க வேண்டும். ஏனென்றால் கோபம் மிக விரைவில் குளிர்வார்கள். ஆனால் அவர்களின் மனம் ஒரு விஷயத்தில் பிணைப்பட்டுவிட்டால் அதை எவராலும் மாற்ற முடியாது. இவர்கள் தங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்ட பிறகு வாழ்க்கை அவர்களுக்கு ஒரு வேறு உயரத்தை தந்துவிடும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் விசித்திரமானது. சில நேரங்களில் எல்லாம் அவர்களுக்கு எதிராக போவது போல இருக்கும். ஆனால் எதிர்பாராத ஒரு தருணத்தில் லக் வந்து கதவை திறந்துவிடும். அவர்கள் எவ்வளவு சிரமப்பட்டாலும் இறுதியில் அவர்களுக்கு நல்ல பலன் உறுதி. இந்த ராசிக்காரர்களுக்கு அடிக்கடி விழுந்தாலும் மீண்டும் எழும் ஆற்றல் கிடைத்திருக்கிறது. அதனால்தான் இவர்களின் அதிர்ஷ்டம் தாமதிக்கலாம், ஆனால் ஒருபோதும் மறைந்து விடாது. குறிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் காதலில் சுதந்திரம் மற்றும் உண்மை என்ற இரண்டு தூண்களின் மேல்தான் வாழ்க்கையை அமைக்க விரும்புவார்கள். அவர்கள் ஒருவரை நேசிக்க ஆரம்பித்தால் அந்த நேசம் மெதுவாக வளர்ந்து பெரிய சமுத்திரம் போல விரியும். இந்த பாசம் கணக்கிட்டு வரும் பாசமல்ல, படிப்படியாக மலரும் ஆழமான உணர்வு. இவர்களுடன் உறவில் இருப்பவர்கள் ஒரு விஷயம் நிச்சயம் புரிந்து கொள்வார்கள். இவர்கள் பாசத்தை சொற்களால் அதிகம் காட்ட மாட்டார்கள். ஆனால் செயலில் அதை கல்லை விட வலிமையாக காட்டுவார்கள். அவர்களுக்கு காதல் என்பது ஒரு சுதந்திரமான பயணம். எந்த உறவும் ஒரு சிறை போல் இருக்கக்கூடாது. ஒருவர் அவர்களின் சுதந்திரத்தை புரிந்து மதித்தால் இவர்களுடைய பாசம் அந்த மனிதரை வாழ்நாள் முழுவதும் காவல்படுத்தும் ஒரு சக்தியாகவே மாறிவிடும். இவர்கள் காதலில் மிக நேர்மையானவர்கள். ஏமாற்றம், பொய், நாடகம் இவற்றுக்கு இவர்களின் இதயம் கதவையே திறக்காது. அவர்கள் நேசிக்கும் போது கண்களுக்குள்ளே ஒரு தெளிவு இருக்கும். யாரும் அது பொய்யல்ல என்பதை உணர்வார்கள். ஆனால் ஒரு நாள் இவர்களின் நம்பிக்கையை உடைத்துவிட்டால் அவர்கள் ஒரு நொடியில் விலகிச் செல்வார்கள். பாசம் அவர்களுக்கு மிக புனிதமானதால் அதை முடிந்தால் காப்பாற்றுவார்கள். முடியாத சூழல் வந்தால் தங்களை காப்பாற்றிக் கொள்வார்கள். அதிலும் முக்கியமாக தனுசு ராசிக்காரர்கள் நண்பர்களை மிகவும் விரும்புவார்கள். அவர்களின் வாழ்க்கையில் நட்பு என்பது சாதாரண உறவாக இல்லை, அது ஒரு புனிதமான பிணைப்பு. யாராவது இவர்களின் நம்பிக்கையை பெருக்கிறவங்கள் என்றால் அவர்கள் அந்த மனிதருக்காக எதையும் செய்ய தயாராக இருப்பார்கள். நண்பர்களின் பிரச்சனைகள் இவர்களுக்கு தங்களுடைய பிரச்சனையை விட பெரிதாகவே தோன்றும். அவர்களோடு இருந்தால் வீட்டில் இருப்பது போல் நிம்மதியாக இருக்கும். மகிழ்ச்சி டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் தருவார்கள். ஆதரவு நேரத்தையும் சக்திகளையும் செலவழித்து உதவுவார்கள். நேர்மை தன் உயிர் போல வைத்துக் கொள்வார்கள். ஆனால் ஒருவரை இவர்களால் பொறுத்திருக்க முடியாது. பொய் பேசுபவர். எந்த உறவாக இருந்தாலும் பொய்யோடு கலந்தால் இவர்களிடம் ஒரு விஷயம் நடக்கும்.
உடனடியாக அதன் மீது மனம் குளிர்ந்து மூடி போவார்கள். எதிரிகளா? தனுசு ராசிக்காரர்களுக்கு யாரும் எளிதாக எதிரியாக மாற மாட்டார்கள். ஏனென்றால் இவர்கள் யாரையும் கெடுக்க நினைக்க மாட்டார்கள். ஆனால் இவர்களை துன்பப்படுத்தினால், ஏமாற்றினால் அல்லது பின்னால் பேசினால் அந்த மனிதரை இவர்களின் வாழ்க்கையிலிருந்து நிரந்தரமாக நீக்கி விடுவார்கள். அவர்கள் பழிவாங்க மாட்டார்கள். அவர்கள் தங்களை விலக்கிக் கொள்வதே மிகப்பெரிய பழிதான். அடுத்ததாக இனிவரும் வருடங்களில் தனுசு ராசிக்காரர்கள் மிகப்பெரிய மாற்றத்தையும் வாழ்வை மறுபரிசீலிக்கும் அனுபவத்தையும் சந்திப்பார்கள். இந்த காலகட்டம் இவர்களின் வாழ்க்கையில் இரண்டு முக்கியமான சக்திகளை உருவாக்கும்: தன்னம்பிக்கை மற்றும் நிதானம். கடந்த பல வருடங்களாக இவர்களுக்கு கிடைக்காத வாய்ப்புகள் எதிர்பாராத நேரத்தில் வந்து கதவை தட்டும். தொழில் வாழ்க்கையில் திடீர் உயர்வுகள், முக்கியமான மனிதர்கள் மூலம் கிடைக்கும் ஆதரவு, இதுவரை கனவாகவே இருந்த செயல்கள் நிஜமாகும். சாதாரணமாக தனுசு ராசிக்காரர்கள் சற்றே ஆவேசமாகவும் வேகமாகவும் முடிவெடுப்பார்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் அவர்களுடைய சிந்தனை மேலும் முதிர்ச்சி அடையும். அவர்கள் விரைவில் முன்னேறும் அனைத்து துறைகளிலும் நிலையான வெற்றி பெறுவார்கள். வெளிநாடு செல்ல வேண்டியவர்கள் இந்த காலத்தில் திடீர் வாய்ப்பை பெறுவார்கள். அவர்கள் வாழ்க்கை ஒரு புதிய பாதையில் செல்லப் போகிறது என்ற உணர்ச்சி ஒவ்வொரு நாளும் வரும். பண நிலையிலும் நிறைய உயர்வுகள் உண்டு. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தேழு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஆகிய ஆண்டுகளில் பெரிய முன்னேற்றங்கள் இவர்களுக்கு தங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். இது ஒரு சிறிய உயர்வு அல்ல, வாழ்க்கையவே மறுபரிசீலிக்கும் ஒரு புதிய துவக்கம். தனுசு ராசிக்காரர்கள் வெளிப்படையில் எவ்வளவு நகைச்சுவை, எளிமை, சுறுசுறுப்பு காட்டினாலும் அவர்களின் உள்ளார்ந்த ஆன்மா எப்போதும் ஒரு தத்துவத்தை, ஒரு உண்மைகளை, ஒரு உயர்ந்த சக்தியை தேடிக்கொண்டே இருக்கும். இவர்கள் தங்கள் வாழ்வின் பல கட்டங்களில் திடீரென ஒரு மாற்றம் வேண்டும் என்று மனதில் உணர்கிறார்கள். அது சாதாரண மாற்றமில்லை, அது உள்ளார்ந்த உலகை மாற்றும் மாற்றம். அதேபோல் இவர்களின் ஆன்மீக உணர்வு அதிகரிக்கும். சிலருக்கு தினசரி வாழ்வின் நடுவிலும் உள்ளார்ந்த அமைதி தேவைப்படும். சிலருக்கு தியானம் அல்லது மன அமைதி தரும் பழக்கங்கள் அவர்களுடைய வாழ்க்கையின் முக்கியமான பகுதியாக மாறும். தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஆழமாக புரிந்து கொள்ளும் முயற்சி கொண்டவர்கள். இதனால் அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ளும் ஆற்றலும் உண்டு. வாழ்க்கையை நேர்மையாகவும் மனிதர்களை சுத்தமாக இதயத்தோடும் பார்க்கும் இயல்பு காரணமாக அவர்களுடைய ஆன்மா பரிசுத்தமானது. இவர்கள் தவறு செய்தாலும் மனமாற மன்னிப்பு கேட்கும் பண்பு உண்டு. அதனால் அவர்களுக்கு ஆன்மீக வலிமை எப்போதும் உயரமாக இருக்கும். அவர்களின் உள்ளுணர்வு அவர்களை சரியான பாதைக்கு தள்ளும், தவறான நபர்களை விலக்கிக் கொள்வதற்கும் எச்சரிக்கும். மேலும் தனுசு ராசிக்காரர்களின் விதி மிகவும் வித்தியாசமானது. சிலருக்கு பிறப்பு முதல் வாழ்க்கை பல சண்டைகளாலும் போராட்டங்களாலும் நிரம்பியிருக்கும். ஆனால் அந்த போராட்டங்கள் இவர்களுக்குள் ஒரு வலிமையை வளர்க்கும். அது மற்றவர்களிடம் அரிதாகவே காணப்படும். விதி இவர்கள் மீது தாமதமாகவே நன்மைகளை வழங்கும். ஆனால் வழங்கும் போது மிகப்பெரிய அளவிலேயே தரும். இந்த ராசிக்காரர்கள் எதையும் சாதாரணமாக பெறமாட்டார்கள். அவர்களுக்கு கிடைக்கும் ஒரு சிறிய விஷயமும் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டதாக இருக்கும். இவர்கள் வாழ்க்கையில் பொதுவாக இரண்டு பெரிய திருப்பங்கள் வரும். ஒன்றாவது திருப்பம் இளமையின் இறுதியில், பொதுவாக இருபத்தைந்து முதல் முப்பது வயது இடைப்பட்ட வயதில். இது அவர்களை தொழிலும் உறவிலும் உயரத்தள்ளும்.
இரண்டாவது திருப்புமுனை நாற்பதிலிருந்து நாற்பத்தைந்து வயதில் இந்த திருப்பம் அவர்களின் வாழ்க்கையவே புதிய உச்சத்திற்கு கொண்டு செல்லும். இவர்களின் விதி அப்படித்தான். எந்த சின்ன போராட்டமும் பெரிய வரம் கிடைக்கத்தான் நடக்கும். சிரமங்களின் நடுவே மறைந்து இருக்கும் ஆசிர்வாதங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில் தாமதித்தாலும் துல்லியமாக வந்து சேரும். தனுசு ராசிக்காரர்களை வெளியில் பார்த்தால் எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருக்கும் மனிதர்கள் போல தோன்றுவார்கள். ஆனால் அவர்களின் உள்ளுக்குள் நூறு சிந்தனைகள், ஆயிரம் உணர்ச்சிகள், பல அடுக்கு மனநிலைகள் இருக்கும். அவர்கள் யாரிடமும் தங்கள் ஆழமான மனக்கவலைகளை எளிதாக பகிர்வதில்லை. காரணம், அவர்களுக்குள் இருக்கும் வலிமையை மற்றவர்கள் புரிய முடியாது என்பதற்கான உணர்ச்சி. இவர்கள் மனசாட்சி மிக வலிமையானவர்கள். தவறு செய்தது தெரிந்தால் தங்களை தாமே குற்றம் சொல்லுவார்கள். பிறரை காயப்படுத்தினால் மனதில் நீண்ட நேரம் வருத்தப்படுவார்கள். ஆனால் அதை பிறர் அறிய முடியாது. அவர்கள் வெளியில் எப்போதும் வெளிச்சத்தையே காட்டுவார்கள். தனிமையை விரும்புவார்கள். ஆனால் தனிமைக்கு அடிமையாவதில்லை. அது அவர்களுக்கு ஒரு சீரமைப்பு. அந்த அமைதியின் நேரத்தில் அவர்கள் தங்களை திருத்திக் கொள்வார்கள். புதிய எண்ணங்களை உருவாக்குவார்கள். உலகத்தோடு மீண்டும் இணையும் ஆற்றலை பெறுவார்கள். இவர்கள் மனம் மிக எளிதில் பாசத்திற்குள் சிக்காது. ஆனால் ஒரு முறை நேசித்துவிட்டால் அந்த பாசம் காற்றில் கூட கரையாது. எவ்வளவு தூரம் சென்றாலும் எத்தனை காலம் ஆகினாலும் அவர்களுடைய உண்மையான பாசமும் நினைவுகளும் அழியாது. அவர்கள் உத்வேகத்தோடும் அனுபவத்தோடும் வாழ்கிறார்கள். அதனால் யாரேனும் இவர்களை ஆழமாக புரிந்து கொண்டால் வாழ்க்கையிலேயே மிக ஆழமான மனிதரை அவர்கள் சந்தித்ததாக உணர்வார்கள். இவர்களின் உணர்ச்சி மிக தூய்மையானது. ஆனால் அதை எல்லோரிடமும் காட்ட மாட்டார்கள். அவர்களுக்கு உரியவர்களிடமே வெளிப்படும். அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு முயற்சிகளுக்கு கிடைக்கும் வெற்றிகளின் ஆண்டாக அமையும். இந்த வருடம் பொறுப்புணர்வுடன் செயல்பட்டால் வாழ்க்கையில் உயர்வுகள் தானாகவே வந்து சேரும். சரியான திட்டமிடல், நேரத்தை மிகச்சிறப்பாக நிர்வகித்தல் போன்றவை தொடர்ச்சியான முன்னேற்றத்தை தரும். அலுவலகத்தில் சோர்வின்றி செயல்பட்டால் அனுகூலமான சூழ்நிலைகள் உருவாகும். இதன் காரணமாக பதவி உயர்வு, சம்பள உயர்வு, எதிர்பார்த்த இடமாற்றம் போன்ற நல்ல செய்திகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். ஆனால் எந்த விஷயத்திலும் அவசரம் வேண்டாம். புதிய வேலை கிடைக்காமல் தற்போது இருக்கும் பணியை விட்டுவிடுவது நல்லதல்ல. மேல் அதிகாரிகளுடன் பேசும்போது மிகுந்த நிதானமும் பணிவும் கடைபிடிக்க வேண்டும். குடும்ப வாழ்க்கையில் சமரசமும் விட்டுக் கொடுப்பும் அவசியமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை துணையின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுத்தால் மன அமைதி நிலைக்கும். பெற்றோரிடம் மனம் திறந்து பேசுவது உறவுகளை வலுப்படுத்தும். இந்த ஆண்டில் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் சேரும் வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்களுக்கு சமூகத்தில் செல்வாக்குகள் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்தை விரும்புவோர் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது நல்ல பலனை தரும். தொழில்துறையில் தொடர்ச்சியான லாபம் கிடைக்கும். சட்டவிரோத செயல்களை கனவிலும் நினைக்கக்கூடாது. வெளிநாட்டு வர்த்தகத்தில் ஈடுபடுபவர்கள் தர கட்டுப்பாட்டில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான சூழல் நிலவும். மேலிடங்களிடமிருந்து பாராட்டுகள் கிடைக்கும். அரசு பணியாளர்களுக்கு கூடுதல் ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. சிலருக்கு வேலை காரணமாக பயணங்கள் அதிகரிக்கலாம். மாணவர்கள் தவறான வழிகாட்டல்களை பின்பற்றாமல் இருக்க வேண்டும். எதிர்பாலினத்துடன் பழகும் போது எல்லைகளை கடைபிடிப்பது நல்லது. கலைஞர்கள் மற்றும் படைப்பாளிகளுக்கு திறமையை வெளிப்படுத்த புதிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
இந்த ஆண்டில் வாகன ஓட்டத்தில் அதிக சாகசங்களை தவிர்ப்பது மிகவும் அவசியம். சிலருக்கு அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், கீழ் முதுகு வலி, இரத்த அழுத்தம் தொடர்பான உபாதைகள் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. ஆன்மீக ரீதியாக ஈசனை வழிபடுவது மன அமைதிக்கும் வாழ்க்கை இனிமைக்கும் வழிவகுக்கும். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசியினருக்கு சுப விரயங்கள் ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷம் காணப்படும். இதுவரை இருந்து வந்த மனத்தாங்கல்கள், பணம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். தொழில் உத்தியோகத்தில் அபிவிருத்தி ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்றும் பாக்கியம் ஏற்படும். பணவரவுக்கான உத்தரவாதம் கிடைக்கும். துணையின் நீண்ட கால பிரச்சனைகள் அனைத்தும் பரிபூரணமாக நீங்கும். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய நல்ல காலகட்டமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து நல்ல விஷயங்களும் நடைபெறக்கூடிய அமைப்புகள் உள்ளது. தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். இழுபறியாக இருந்து வந்த தடைப்பட்டு வந்த அனைத்து காரியங்களும் இனி அடுத்தடுத்து நடக்கும். தனிப்பட்ட முறையில் உங்களுடைய செல்வாக்குகள் எடுக்கும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் பெரிய நம்பிக்கைகளையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் துணை விஷயத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். செய்யாமல் இருந்து வந்த தெய்வ வழிபாடுகளை செய்து மகிழ்வீர்கள். உறவுகளால் யோக பலன்கள் கிடைக்கும். உறவு முறையில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். இரத்த பந்த உறவுகளிடம் மனமிட்டு பேசுவது நன்மைகளை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள், படிப்பு தடை, உத்தியோக தடை, வியாபார தடை போன்ற அனைத்து தடைகளும் தவிடு பொடியாகும் காலகட்டம். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் ரீதியாக அபரிமிதமான முன்னேற்றம் காணப்படும். துணை விஷயத்தில் கோபத்தை தவிர்த்து கொள்வது நன்மைகளை தரும். பெரிய வாய்ப்புகளை தேடிக்கொள்ளும் வாய்ப்புகள் ஏற்படும். ராசி லக்கணத்தில் செவ்வாய் பலமாக குரு வீட்டில் அமர்ந்திருக்கிறார். சமூகம், சட்டமன்றம் போன்ற விஷயங்கள் தெரிய வரும். பொறுப்புகள் தேடி வரும். கௌரவ பதவிகள் தேடி வரும். பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் செவ்வாய் உங்களுக்கு உதவி செய்யும். ஏழாம் இடத்தில் இருக்கும் குரு புதன் வீட்டில் அமர்ந்திருப்பது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். திருமண யோகம் உண்டாகும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். இன்ப சுற்றுலா, ஆடம்பர சுற்றுலா, டிராக்கிங் செல்வது போன்ற யோகங்கள் உண்டாகும். மேலும் இதையெல்லாம் தாண்டி சனி பகவானால் வீட்டில் பிரச்சனை, அம்மா ஆரோக்கியத்தில் பிரச்சனை, இதயம், இரத்த அழுத்தம் தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. வீடு மனை வாங்கும் யோகம் உண்டாகும். புதிய தொழில் தொடங்கும் யோகங்கள் ஏற்படும். கோபத்தை மட்டும் கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. இரத்த அழுத்தம், குறை இரத்த அழுத்தம், ஹார்மோன் குறைபாடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமைகளில் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது நன்மைகளை ஏற்படுத்தும். செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணிக்கு ஏழைகளுக்கு எலுமிச்சை சாறு வழங்குவது அனுகூலத்தை ஏற்படுத்தும். மேலும் தனுசு ராசி அல்லது லக்கணம் சார்ந்த நபர்களுக்கு சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்கிறது. ஏழாம் இடத்தில் குரு வக்கரமாக இருக்கிறார். சனியின் பார்வை இருப்பதால் வேலையில் பிரச்சனைகள், அழுத்தம் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கால் முட்டி, தலைவலி, கண் தொடர்பான பிரச்சனைகள், டென்ஷன்கள் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. நான்காம் இடத்தில் சனி இருப்பதால் அம்மாவின் ஆரோக்கியம், உங்கள் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வதும் நல்லது. எப்பவோ செய்த தவறை இப்போது பேசிக் கொண்டிருப்பார்கள். இந்த சமயத்தில் கணவன் மனைவி ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது நன்மைகளை தரும். உத்தியோகம், வியாபாரத்தில் டிசம்பர் மாதத்தில் பெரிய மாற்றத்தை காண்பீர்கள். நூறு சதவீத முக்கிய மாற்றங்கள் ஏற்படும். மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். புதன் சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருப்பதால் நிறைய ஹோட்டல்களில் தங்குவது, மலை பிரதேசங்களுக்கு செல்வது, கோவில்களுக்கு செல்வது போன்ற யோகங்கள் உண்டாகும். சந்தோஷம் அதிகமாக இருக்கும். வெளியூர் வெளிநாடு செல்வது, இன்ப சுற்றுலா செல்வது, ஆன்மீக சுற்றுலா செல்வது, தான தர்மங்கள் செல்வது போன்ற யோகங்கள் உண்டாகும்.
இரத்த அழுத்தம், பிரஷர், டென்ஷன், கோபம் போன்றவை ஏற்படும். கோபத்தை தவிர்ப்பது நல்லது. சந்தோஷம், பொருளாதாரம் எண்பது சதவீதம் நன்றாக இருக்கும். உலகளந்த பெருமாளை மனதார வழிபாடு செய்வது உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் இந்த மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி அன்று ரங்கநாதரை வழிபாடு செய்வது உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் வெற்றியை விரும்புவது சாதாரண ஈர்ப்பு அல்ல. அது அவர்களின் உடல் இரத்தத்திற்குள்ளும் ஓடும் ஒரு இயல்பான சக்தி. மற்றவர்கள் எளிதில் கைவிடும் இடங்களிலும் இவர்களுடைய ஆவி ஒளி மிளிரும். அவர்கள் இன்னும் ஒருமுறை முயற்சி செய்து பார்க்கலாம் என்று சொல்வதுதான் அவர்களை வெற்றிக்கு இட்டு செல்வதற்கான மிகப்பெரிய காரணம். இவர்களுக்கு திடீர் சக்தி உள்ளது. இன்று தோல்வியடைந்தாலும் நாளை மீண்டும் எழுந்து நிற்கும் வலிமை. இவர்களின் மனதில் எப்போதும் ஒரு உந்துதல் இருக்கும். எப்படி இன்னும் முன்னேறலாம். இதுதான் அவர்களை கூட்டத்தின் நடுவில் தனியாக பிரபலமானவர்களாக மாற்றும். அவர்கள் முயற்சியை மட்டுமல்ல, அனுபவத்தையும் சேர்த்து கொண்டு உயர்வார்கள். அவர்கள் போராடும் போது பயப்பட மாட்டார்கள். சிரமத்தை ஒரு ஆசிரியராகவே பார்க்கிறார்கள். வாழ்க்கை ஒரு போர்க்களம் என்றால் தனுசு ராசிக்காரர்கள் அந்த போர்க்களத்தில் வலிமை சவாரி போல எழுந்து நின்று போராடும் வீரர்கள். அவர்கள் வாழ்க்கையில் எதுவும் எளிதாக கிடைக்காது. ஆனால் கிடைக்கும் போது அது மிக ஆழமான திருப்திகளையும் மிக உயர்ந்த நிலைகளையும் தரும். தனுசு ராசிக்காரர்களின் மனம் இரண்டு உலகங்களில் வாழ்கிறது. வெளியில் சிரிப்பு, சந்தோஷம், நகைச்சுவை, ஊக்கம். உள்ளில் துக்கங்கள், ஆழமான சிந்தனைகள், பேச முடியாத காயங்கள், வலியை சுமக்கும் அமைதி. இவர்களிடம் ஒரு மிகப்பெரிய திறமை இருக்கிறது. தங்கள் உள்ளுணர்ச்சியை மற்றவர்களிடமிருந்து மறைக்கக்கூடிய சக்தி. எவ்வளவு வேதனை இருந்தாலும் அவர்கள் முகத்தில் அதை காட்ட மாட்டார்கள். யாரையாவது காயப்படுத்தாமல் இருக்கவே அவர்கள் தங்களுடைய துக்கத்தை ஒளித்து வைப்பார்கள். சில நேரங்களில் அவர்களுடைய மனம் மிகவும் சிக்கலானதாகவே இருக்கும். ஒரே நேரத்தில் மகிழ்ச்சியும் துக்கமும் ஓய்வும் சோர்வும் சேர்ந்த கலவ ஒரு எமோஷனல் ஸ்டோம். ஆனால் அவர்கள் தங்கள் வலிமையை வெளியில் காட்டும் போது யாருக்கும் அவர்களின் உள்ளே எவ்வளவு சண்டை நடக்கிறது என்பது தெரியாது. ஏழும் இந்த ராசிக்காரர்கள் ரகசியமாக அழுவார்கள், ரகசியமாக முன்னேறுவார்கள், ரகசிய பெரிய மனிதர்களாக வலிமை பெறுவார்கள். இந்த மனிதர்களின் மனதை கலைத்து படித்தால் அது ஒரு பெரிய நூலாகவே இருக்கும். சரி, இப்படி மேலும் மேலும் உங்கள் ராசி பலன்கள், கிரக நிலைகள், பரிகாரங்கள் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.